அந்த பெரிய புடிங்க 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 புடிங்க. சின்ன பேர் பிடிங்க, ரெண்டு பேர்த்தையும் பிடிங்க, நல்லா பிடிங்க, இடுப்பு பிடிங்கண்ணா. ஒரு 10 பேர் வாங்க. பசங்களை எங்க போயிட்டீங்க? ஒரு 10 பேர் வாங்கப்பா.
சுபாஷ், நல்லா புடி, இடுப்பு புடி. ஏன் பயந்துட்டு ஓரமா போற? பொறு சாமி, பொறுமையா பொறுமையா வரணும் சாமி, அவசரப்படாத. அருவா வாங்கண்ணே. அருவா வாங்கி அருவா பிடிங்க. அருவா மேல ஏறுவார் கருப்புசாமி. வாங்கண்ணே, வயசு பசங்க எல்லாம் வாங்க. படுத்துக்கணும் எழுப்பிடுங்க, வீட்டுல படுத்து தூங்கினா எழுப்பிடுங்க. வாங்க வாங்க, இங்கிட்டு நாலு பேர், அங்கிட்டு நாலு பேர், அருவா பிடிங்க. கருப்புசாமி அருவா மேல ஏறி கோழிக்காக வாங்க வாங்க வாங்க, நல்லா பக்கத்துல வாங்க. குலவை சத்தம் போட்டு விசில் அடிச்சு கை தட்டி ஆரவாரம் பண்ணணும். பக்கத்துல வாங்கம்மா. பயப்படாதீங்க, வாங்க. அண்ணே, அருவா பிடிக்க நாலு பேர் வாங்கண்ணே. வாங்கண்ணே, இங்கிட்டு நாலு பேர், நாலு பேர் பிடிங்கண்ணே. ஏன்னா இப்படியே வந்து நிக்கணும். 7 மணி வரல இப்படியே வந்து நிக்கணும். வாங்க, படக்குன்னு வாங்க, பக்கத்துல ஒரு நாலு பேர். அருவா கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க லைட்டா. அப்படி இறக்கி பிடிங்கண்ணே. பின்னாடி ஒரு தாங்கி பிடிக்க ஒரு நாலு பேர் வேணும். கருப்புசாமி மேலே ஏறணும். நீங்க நாலு பேர்ல பிடிக்க முடியாது. ஹலோ ஹலோ, கை தட்டுங்கம்மா, குலவை சத்தம் போடுங்க, ஆரவாரம் பண்ணுங்க. அப்படி போடுங்க, அப்படி பண்ணுங்க.
அப்படி இறக்கி உள்ள கூட்டுவாங்க. கருப்புசாமி இறக்குங்க, இறக்குங்க. அருவா விட்டு இறக்கி உள்ள கூட்டு வாங்கப்பா. உள்ள உள்ள கூட்டு அப்படியே தூக்கிட்டு வாங்க. தூக்கிட்டு வாங்கண்ணே உள்ள. அப்படியே உள்ள கூட்டு உள்ள. கையை விடுறேன், கையை விடுங்க, கையை விட்டுருங்க, கையை பிடிக்காதீங்க.
போடுமா, இறங்குற போடுமா, போடு, போடுமா. அப்படியே அப்படியே சுத்தி வளைச்சு காமிங்க, வளைச்சு காமிங்க, வளைச்சு காமிங்க, சுத்தி சுத்தி வளைச்சு காமிங்க.
அப்படியே மெதுவா மெதுவா அப்படியே கீழே விழுங்க. யாரா நீ?
ஏன்னா நாங்களாம் கருப்புசாமி வரணும் ஆர்வமா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
யாரா நீ?
நீ என்ன நீ வந்து ஆடிட்டு இருக்க? ஏய் ஊர் கட்டிட்டு வந்துருக்குற.
யாரா நீ?
யார் நீ? இந்த கருப்பு பொந்து கருப்பு. ஏய் கிளம்பு உள்ள பாப்பா. கருப்புசாமி அனுப்பிச்சு.
Hello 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 hello. Echo இல்லை. ஹலோ. ஏய் எக்கோ வயசா? வச்சுக்கடா வச்சுக்கடா. ஹேய் ஹேய் ஹேய். நான் பிறந்தது மலையாளம், வாழுமிடம் அழகர் மலை, அழகர் மலை, அழகர் மலை. ஏய்
ஏன் பிறந்தது மலையாளம்? டேய், வாழுமிடம் அழகர் மலை.
ஏய், நான் அழகர் மலை காட்ட விட்டு நான் அழகர் மலை காட்ட விட்டு ஓடி வரேன் பண்ணடா.
நான் ஓடி வரேன்
கச்ச மடிச்சு கட்டி நான் கச்சை மடிச்சு கட்டி கருக்கச்சை சுக்கமிட்டு சுக்கமிட்டு சுக்கமிட்டு
கச்ச மடிச்சு கட்டி
ஏய்
நான் கருங்கச்ச சுக்க விட்டு
மலையாளம் கருப்பு மலையாளம் வாழுமிடம் புள்ளி மாலை கருப்பா புள்ளி மலை
மலையாளம் கருப்பு மலையாளம் அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
மலையாளம் கருப்பு மலையாளம் வாழுமிடம் அழகர் மலை கருப்பா அழகர் மலை.
மலையாளம் கருப்பு மலையாளம் அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
அழகர் மலை காட்டை விட்டு காட்டை விட்டு ஓடி வாரே கருப்பனடா கருப்பனடா.
அழகர் மலை காட்டை விட்டு காட்டை விட்டு ஓடி வாரே கருப்பனடா கருப்பனடா.
அழகர் மலை காட்டை விட்டு ஓடி வாரே கருப்பனடா. அழகர் மலை காட்டை விட்டு கருப்பா காட்டை விட்டு வாரே கருப்பனடா கருப்பனடா.
அழகர் மலை காட்டை விட்டு காட்டை விட்டு ஓடி வாரே கருப்பனடா கருப்பனடா. ஏய் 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 ஏய்
ஏய் ஏய், அழகர் மலை 18ஆம் படி கருப்பன். ஏய், அழகர் மலை 18ஆம் படி கருப்பன். அழகர் மலையிலே அமர்ந்து காவல் காக்கக்கூடியவன். ஏய், அப்படி அழகர் மலையிலே அமர்ந்து காவல் காத்துக் கொண்டிருந்தாலும் என்னை நாடி வரக்கூடியவர்கள், என்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் எப்படி எல்லாம் என்னை நோக்கி வருவார்கள்? எப்படி ஏய், ஏய், எப்படி வருவார்கள் என்றால், கருப்பா, என்னுடைய குடும்பத்தில் கஷ்டம் அதிகமாக இருக்கிறது, என்னுடைய குடும்பத்தில் குழந்தைகள் இல்லை, என்னுடைய மகன்களுக்கு குழந்தை இல்லை, புத்திரபாக்கியம் இல்லை, திருமணம் ஆகவில்லை என்று என்னை நோக்கி வருவார்கள். அப்படி வந்தாலும் இந்த கருப்பன் அனைவருக்குமே நல்ல சுகத்தை கொடுத்து நல்ல வரத்தை கொடுத்து காப்பாற்றி வந்து கொண்டிருக்கின்றேன்.
அப்படி காப்பாற்றி வந்தாலும் வந்தவர்கள் எனக்கு எப்படிப்பட்ட காவிகள் கொடுப்பார்கள் என்று தெரியுமா?
எப்படி?
எப்படி காவி?
எப்படி?
எப்படி காவி? ஆட்டுக்காவி, கோழிக்காவி, எருமைக்காவி, பன்றிக்காவி. அப்படி இருக்கும் சருவத்தில் எனக்கு எப்படிப்பட்ட காவிகளை வாங்கக்கூடிய வந்த கருப்பன் எப்படி?
எப்படி?
எனக்கு 300 குட்டியிலே குட்டியிலே குட்டி எனக்கு காவலானா.
300 குட்டியிலே குட்டியிலே குட்டி குட்டி காவலடா.
400 குட்டியிலே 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 குட்டி எனக்கு காவலானா.
400 குட்டியிலே குட்டியிலே எனக்கு நடு குட்டி நடு குட்டி காவலடா. ஏய் ஏய் ஏய்
அப்படி 500 குட்டியிலே குட்டியிலே குட்டி எனக்கு காவலானா.
500 குட்டியிலே குட்டியிலே எனக்கு அழகு குட்டி அழகு குட்டி காவலடா. டேய் டேய் அருவா அருவா ஏய் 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 ஏய்
எனக்கு இப்படிப்பட்ட காவிகள் வாங்கக்கூடியவன். இப்படியெல்லாம் காவி வாங்கிக் கொண்டு அழகர் மலைகளை நித்திரை செய்த வண்ணமாக இருந்தேன். அப்படி நித்திரை செய்து கொண்டிருக்கும் நேரம் பார்த்து என்னுடைய கொண்டு சின்ன கருப்பரத்தை என்ன காரணம்? என்ன காரணம் என்று தெரியவில்லை. இருந்தாலும் இந்த கருப்பன் அது மட்டுமா? இந்த கருப்பனை கண்டால் ஏய் ஆடாத பேய்களும் ஆடு. எப்படி எப்படி அண்ணனே ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்கும் ஆட்டி வைக்கும் கருப்பனாடா.
எப்படி? ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்க ஆட்டி வைக்க கருப்பனடா.
ஆடாதே பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்கும் கருப்பனாடா கருப்பனாடா.
ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்கும் கருப்பனடா.
இப்படி ஆடாத பேய்களை ஆட்டி வைக்கக்கூடிய மருந்த கருப்பன், ஓடாத பேய்களை ஓட்டி வைக்கக்கூடியவர் கருப்பன். அப்படி இருந்தாலும் என்னுடைய அண்ணனாகப்பட்ட எதற்காக அழைத்திருக்கிறார், என்ன காரணம் என்று தெரியவில்லை. புறப்பட வேண்டும், புறப்பட வேண்டும் இப்பொழுது. ஆகையாலே இந்த அழகர் மலையை விட்டு எப்படி புறப்பட வேண்டும்?
எப்படி?
அழகர் புறவி ஏறி நான் வெள்ள புறவி ஏறி ஈச்சருவா கையில் கொண்டு
நான் வீச்சருவா கையில் கொண்டு
அத மெல்ல நல்ல புறவி ஏறி புறவி ஏறி ஈச்சருவா கையில் கொண்டார் கருப்பா, கையில் கொண்டார்.
நல்லா குதிரை ஏறி கருப்பு குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு கருப்பு கையில் கொண்டு.
புறவி ஏறி ஈச்சருவா கையில் கொண்டு புறவி ஏறி கருப்பா புறவி ஏறி ஈச்சருவா
நல்லா நல்லா குதிரை ஏறி கருப்பு குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு நான் தான் போட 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 போட. ஏய் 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 ஏய்.
வெள்ள புறவையர் வீச்சருவாக கையில் கொண்டு இதோ கொடிமலை வாக்கு வந்து இருக்கிறேன். என் அண்ணன் அழைத்திருக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், கோச்சாண்டி வல்லம் கோபுர பட்டாள வளம் அவ்வனத்திலே யாரோ ஒரு பெண்மணியாகப்பட்டவள் ஆபத்து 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 என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலே இதோ வந்து கொண்டிருக்கின்றேன் என் அண்ணனை நோக்கி வந்து கொண்டிருந்தாலும் ஏய், அழகர்களை 18ஆம் படியை விட்டு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தேன். அப்படி வந்து கொண்டிருக்க நேரம் மணல்மேடு சுக்காம்பட்டி எல்லைக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி நின்று கொண்டிருந்தாலும் இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் எல்லாருமே என்னை வணங்கியிருந்தார்கள். ஆனால் வணங்கி இருந்தாலும் கூட எனக்கு காவி கொடுத்தார்கள். ஏய், எப்படிப்பட்ட காவி? கோழி காவி. ஏய், ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான காவி குடிக்கக்கூடிய மனித கருப்பன், குடிக்கக்கூடிய மனித கருப்பன். அப்படி இருந்தாலும் கோழி காவியாகப்பட்டது எம்மாத்திரம் எனக்கு பத்துமா?
பத்தாது.
பத்தாது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் யாராவது ஒருவரை காவி கொடுக்க வேண்டும். ஏய், யாராவது ஒரு சின்ன சிறுவன் எனக்கு ஏற்றவன் யார் இருக்கிறான் இங்கே? யார் இருக்கிறான் இங்கே? பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். அவனுடைய குரமனையை கடித்து ரத்தத்தை உறைச்சு குடிக்க போகிறேன். ஏய், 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 எங்கே இருக்கிறான் அவன்? எங்கே இருக்கிறான்? எங்கே இருக்கிறான் அவன்? எங்கே இருக்கிறான்? எங்கே இருக்கிறான் அவன்? எங்கே இருக்கிறான்? ஏய், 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 ஏய். மனிதர் காவியை கொடுக்க மாட்டேன்.
உட்காருங்க, உட்காருங்க அம்மா, உட்காருங்க அம்மா.
இருந்தாலும்
பாய் சுத்திட்டு போகாத, உட்காரு.
யாருமே தவறாக எண்ண வேண்டாம். எதற்காக காரியத்தை செய்தேன் என்றால், இங்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏதாவது பேய் பிசாதை, காத்து கருப்பு இதை பார்த்து அஞ்சி இருந்தால் இந்த கருப்பனை கண்டால் அது விலகி போய்விடும். அதனால்தான் இப்பொழுது விரட்டக்கூடிய காரணம் வேறொன்றுமில்லை. அஞ்சாமல் பார்க்க வேண்டும். கருப்பா என்றால் ஆபத்திலே கை கொடுக்கக்கூடிய வளர்ந்த கருப்பாய். ஆகையினால் யாருமே அஞ்ச வேண்டாம். இருந்தாலும் இப்பொழுது என் அண்ணனை சந்திக்க வேண்டும். என் அண்ணனை எதிர்பார்க்கின்றேன். ஜெய்.